தென்காசியில் இருக்க கடல்ல தான் நிற்கும்.
இது என்ன இது?
வீராணத்துல இருக்க குளத்துல தான் நிற்கும். கடல் மாதிரி இருக்காங்க இங்க இருக்க இடமே.
இங்க இருக்க தண்ணி வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பெஞ்சி அது நம்ம குற்றாலத்துக்கு வந்து குற்றாலத்துல இருந்து தென்காசி வந்து வீராணத்துக்கு வருது. இன்னும் நிறைய ஊருக்கு போகுது. இந்த தண்ணியை பார்க்கும் போதே அப்படியே குளிக்கணும் போல இருக்கு.
அப்படியே நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்க வீராணத்தை பத்தி பார்ப்போமா? ஊரை சுத்தி சும்மா வயல்வெளியும் ஆடும் மாடுகளும் அப்படின்னு சொல்லி சூப்பராகவும் இருந்தது. ரொம்ப அமைதியாகவும் இருந்தது ஊரு. நம்ம வீராணத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாரசந்தை இருக்கு, அதுக்கப்புறம் பழமையான மசூதி இருக்கு, முக்கியமா அங்க பாய் தயாரிப்பு இருக்கு, சர்ச் இருக்கு, ரொம்ப முக்கியமா அங்க தான் தோன்றிய அம்மன் இருக்காங்க. அது மட்டும் இல்ல நம்ம ஊரே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஊரு தான்.
வீராணம் குளமும் இருக்குங்க.
நான் எதுவும் வீராணத்தை பத்தி மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. உங்க ஊர் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோ உங்க ஊரை பத்தி போட்டுருவோம். மறக்காம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு நம்மள முதல்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.